பதினஞ்சாயிரரூவா ரேஞ்ச் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது அதில் என்னென்ன மொபைல் பெஸ்ட்டாக இருக்குது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம் பெட்டர் கேமரா பெட்டர் டிஸ்பிளே சூப்பரான பர்ஃபார்மென்ஸ் நல்ல பேட்டரின்னு சொல்லிவிட்டு எந்தெந்த மொபைலில் என்னென்ன பெட்டராக இருக்குது எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறதா இந்த வீடியோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்வே ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபிள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா பிளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல்ஹெச்டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃபர் ஷேட்டுமே இருக்குது இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளேனு நம்மளால் சொல்ல முடியும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற ப்ரைமரி சென்சர் சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமரானு நம்மளால் சொல்லிட முடியும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அண்ட்ர்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் என்ற ஒரு நல்ல பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது பட் இப்போது சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியூஜியாக கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வீட்டில் பதிமூணாயிரம் பாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் ப்ரைஸிங்கன்னு நான் டிஸ்பிளேயே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் அண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹச் ஓகேனா ஒரு நல்ல ஆல் ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூவோயோடு எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் கர்வ் ஆமில்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட் அப்ரஷேட் அண்ட் ஃபுல்லாக ஜி ப்ளஸ் அஃசியேஷனோடு கொடுத்துருக்காங்க டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் லேட் இருக்கு அண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நெட் ஸ்பிக் வீட்னஸ் கொடுத்துருக்கு ஸோ ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ அண்ட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ப்ரைமர் கேமராவில் நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி தேர்ட்டிஸ்டில் வீடியோ ஷூட் பண்ணி முடியும் தேர்ட்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென்இ வீடியோ தேர்ட்டி ஃபைஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்ஸ் டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ்க கொடுத்துருக்காங்க பத்து ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாம்மா ஆன்டோடி ஸ்கோர் ஸ்கிட் தட்ட ஆறு லட்சத்து எழுபதாயிரம் பக்கம் வருது ஐயாயிரத்து ஐநூறு எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஜேவிஎல் சவுண்ட் கூட டியூன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்ல மக்கள் ஐஆர் பிளஸ் கொடுத்திருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடெக்ஷன் பட் எஸ் டி சப்போர்ட்டிங்கே இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபாட்டிட்டு ரூபாய்க்கு ரெகுலரா சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ கம்மியா இருக்கா பிரைசிங் இருக்கா அப்படின்ற இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பத்தி பாத்திரம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளே சொல்லாமல் டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க அது மட்டும் இல்லாம கேமரா பர்ஃபார்மன்ஸ்மே நல்லாவே இருந்தது நம்மளால சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் கொடுத்துறதால பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் சாம்சங் எம் தேர்ட்டி சிக்ஸ் தான் எஃப் தேர்ட்டி சிக்ஸ்னும் அவைலபிளாக இருக்குது ரெண்டுமே சேம் மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃபரெஷ்ட்டும் இருக்குது கொர்லா கிளாஸ் விக்ட்ஸ் ப்ளஸ்ஸாக ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பட் வாட்டர் ட்ராப் நாட் கொடுத்துருக்காங்க இது ரொம்ப பேக்வேர்டாக போன மாதிரி இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூன்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸ்லேயே நம்மளால் ஷூட் பண்ண முடியும் சாம்சங் பொறுத்த வரைக்கும் கேமராஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒய்ட் ஆங்கிலும் கொடுத்து ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க விச் இஸ் வெரி வெரி குட் தேர்ட்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்ட்டில் ஷூட் பண்ண முடியும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர் கே வீடியோ நிறைய மொபைல்ஸில் இருக்கிறதுல இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க எயிட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஆறு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் கொடுப்பாங்களாமா சாம்சங் பொறுத்த வரைக்கும் இதில் குறைய வைக்க மாட்டாங்க அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் ஒன் டூ டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு டே டு டே பர்ஃபார்மன்ஸ்க்கு ஓகே பட் கேமிங்லாம் விளையாடுவோம்னா நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ண தேவையில்லை ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி ஃபைவ் ஆர் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் சார்ஜர் தரமாட்டாங்க ஹைப்ரிட் எஸ் டி லாட் மட்டுந்தான் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியல் ஜெக் இல்லை ஸ்டீரியல் ஸ்பீக்கர்ஸும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வெரியன்ட்டு பதினாறாயிரம் பக்கம் லான்ச் பண்ணாங்க பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் செல் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் கேமராவும் நல்லா இருக்கும் பேட்டரி லாஸ்ட் ஜென்ரேஷனில் சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துருங்க ஃபைவ் தௌசண்ட் மட்டுமே கொடுத்துருக்கால ஒரு டவுன் கிரேட் மாதிரி தெரியுது ஸோ பாசிட்டிவ்ஸ் டிஸ்பிளே கேமரா மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியுது அண்ட் அப்டேட்ஸ் ஆறு வருஷம் ஆண்ட்ரேட் அப்டேட் ஆண்ட்ரேட் வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட் கொடுக்குறாங்க அது ஒரு பாசிட்டிவாக நம்மளால சொல்ல முடியுது அண்ட் சாம்சங்கோட யூஏ ஒன் ஆஃப் த க்ளீனஸ்ட் யூஏ அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும் ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாக்ஸில் இவங்க சார்ஜர் தரல வாட்டர் ட்ராப் நாச் இந்த மாதிரியான ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் தான் செய்யுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே சாம்சங் மொபைல் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுவோம் உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்டிசேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் நேரம் சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்க நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஓலர்ட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃப் ஷேட்டும் இருக்கு அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீட் பிரேக்னஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரியில க்ளாஸ் செவனை யாராவது ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எய்ட் ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட் அப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் ஒடாங்கல் யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் ஷூட் பண்ண முடியும்ன்றது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதிலையும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஸ்டில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட மொபைலை லான்ச் பண்ணியிருந்திருக்காங்க டிமாண்ட் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அதுன்னு ஒரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட் அப்டேட்டும் தருவாங்களாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்து வந்துருக்கலாம் பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தெரியும் 6,720 தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மா ஸ்டூலல் ஸ்பீ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் ஹைப்ரிட் எஸ் ஆட் சப்போர்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் அப்படின்னு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி பண்ணாங்க ரீசென்ட் ப்ரைஸிங் டிஸ்பிளே உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நண்பா இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போகோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரண்ட்டில் குரு லே கிளாஸ் விக்கெட் ஸ்டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபஞ்சுவல் டிசைன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசொலியூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபஷ் ஐட்டம் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபாமன்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டிவென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்ன்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல்ஒயடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளோட ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டின் எண்ட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பி மாஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஏன்னா ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியா ஜாக் அண்ட் எஸ்டி கார்டு சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வர பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குருல க்ளாபிக்ஸு ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்ட் கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோடு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போக்கோ எக்ஸ் செவன் அன்பா